வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னாக்க, பார்த்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப சூப்பர் சாஃப்டாக சுவையான ஒரு halwa recipe தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப மென்மையாக இருக்குங்க, பட்டு போல் இருக்கும். வாயில் வச்ச உடனே நேராக வயிற்றுக்கு தாங்க போகும் வழுக்கிக்கிட்டு, அந்த மாதிரி நல்லாயிருக்கும். இதுக்கு வீட்டில் இருக்கிற மூணே மூணு பொருள் இருந்தால் போதுங்க. ஒரு வயசு குழந்தையிலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாகவும் நல்லா வழ வழன்னு இருக்குங்க. இது சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு. வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு சம்பா கோதுமை ரவை எடுத்திருக்கேங்க. இதை நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு வந்துடலாம். அலசியாச்சு. இப்போது தண்ணி ஊற்றி ஒரு ஒன் ஹவருக்கு ஊற வச்சிடலாங்க. இப்போது நல்லா ஊறிடுச்சு. ஒரு மிக்ஸி ஜாரில் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதை இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற இந்த தவிடு மாதிரி இருக்கிறத திரும்பவும் மி மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு வந்துடலாம். இப்படி வடிகட்டினதை திரும்பவும் நீங்கள் துணி போட்டு வடிகட்டினிங்கன்னா உங்களுக்கு சூப்பர் சாஃப்டான ஒரு மாவு கலவை கிடைக்குங்க. இப்போ இது தெளியட்டும், மூடி வச்சிடலாம். திரும்பவும் ஒன் ஹவர் கழித்து த திறக்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் மேலே வந்திருக்கு. அதை இருத்து எடுத்துடலாம். இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா இருத்தாச்சு.
இப்போ நல்லா கலக்கி விடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தான் மாவு கலவை கிடச்சிருக்கு. நீங்கள் ரெண்டாவது தடவை துணி போட்டு வடிகட்டிக்கோங்க, அப்போ தான் நல்லா சூப்பர் சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம இருத்து வச்ச தண்ணியை அளந்து ஊற்றலாம். நம்ம ஒரு கப்பு ரவை சேர்த்துருக்கோம், நாலு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், நல்லா கலக்கி விட்டுறலாம். இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சு பாதாம் முந்திரி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. உங்கள் இனிப்புக்கு தகுந்தபடி நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டு கப்பு சர்க்கரையில் ஒரு கால் கப்பு சர்க்கரையை இந்த பாத்திரத்தில் சேர்த்து கேரமலைஸ் பண்ணலாம். சும்மா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்தா எல்லாம் கரைஞ்சிருங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் விட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். கருப்பாக விட வேண்டாம், கசப்பேறிடும். இப்போ நம்ம எதில் அல்வா கிண்டுவோமோ அதில் மாற்றிக்கலாம். அதை நீங்கள் மாவுலேயே கூட ஊற்றி கலந்து அதுக்கப்புறம் மாவோடு சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாம். மெதுவாக சேர்த்து இப்போ நல்லா கலக்கி விடலாம். இப்போ நம்ம ஊற்றின கேரமலைஸ் வந்து அதில் பாத்திரத்திலே ஒட்டிக்கிட்ட மாதிரி இருக்கும். நம்ம பயப்பட வேண்டாம். சூடேற சூடேற க எல்லாம் கரைஞ்சி வந்துருங்க.
Halwa கிண்டுறதுக்கு பொறுமை ரொம்ப முக்கியங்க. நம்ம இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த கேரமல் பார்த்திங்கன்னா இப்படி கரண்டியில் ஒட்டிக்கிச்சு. இருந்தாலும் பயப்பட வேண்டாம். கிளற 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 எல்லாமே ஒன்றா மெல்ட் ஆகி மாவோடு சேர்ந்துரும். ரெண்டு கையும் மாற்றி மாற்றி கிளறுங்க. இல்லைன்னா பக்கத்தில் யாராவது இருந்தால் கிளற சொல்லுங்கள். நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வற்றி வரட்டுங்க. அப்போ தான் பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இப்போ மீதி இருக்கிற சர்க்கரையை இதோடு சேர்த்துடலாம். இப்போ சர்க்கரையை சேர்த்த உடனே நல்லா கண்ணாடி மாதிரி ஆகும் பாருங்கள், உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். இப்போ ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு நெய் தேவைப்படுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து கிளறலாம். நெய் சேர்த்தா தானே halwa, அதனால் ஒரு கப் நெய் எடுத்துக்கலாம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு கிளறிட்டே இருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நெய் பாதி ரீஃபைண்ட் ஆயில் பாதி கூட சேர்த்துக்கலாம். ஓரமெல்லாம் எடுத்து விட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாதாம் முந்திரியை சேர்த்துக்கலாம். இதை சுட சுட சாப்பிடும்போதும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. கொஞ்சம் நல்லா ஆற வச்சதுக்கப்புறமும் சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லாம் ரொம்ப ஈஸியாக சாப்பிடுவாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் நெய் விடலாம்.
அவ்வளோதாங்க, halwa ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி மீடியமாக இருக்கும். சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் போட மறந்துடாதீங்க. லைக் போட்டால் தான் மற்றவங்களுக்கும் காட்டும். Thank you.